எல்லாருக்கும் வணக்கங்க. நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னோட பேர் வந்து பிரேமா. இன்றைக்கி நம்மளோட சேனலில் முருங்கைக்கீரையோட அந்த குச்சி இருக்கு இல்லையா, அந்த காம்பு பகுதி வச்சு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டான ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம எல்லாம் கீரை வந்து எடுத்து எடுத்து சமையல் பண்ணிவிட்டு அந்த குச்சிகளை வந்து தூக்கி நம்ம தூரமாக போட்டுருவோம். இனிமேல் அப்படி எதுவும் போட வேண்டாம். ரொம்ப சூப்பரான ரசம் செய்யலாம். அது எப்படி பண்ணுறதுன்னு நீங்கள் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம எல்லாரும் முருங்கைக்கீரை எடுத்துகிட்டு வந்து அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அந்த கீரையை நம்ம வந்து வேக வச்சு சாப்பிடும்போது அந்த குச்சிகளை தூக்கி தூரமாக போடுவோம். இன்றைக்கி நம்ம அந்த குச்சிகளை தூக்கி தூரமாக போடாமல் ஒரு டேஸ்டான ரசம் பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்கீரையில் எவ்வளோ வந்து சத்துக்கள் இருக்கோ அதே அளவுக்கு அந்த முருங்கைக்கீரையோட அந்த குச்சிகள்லையும் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இதை நீங்கள் வந்து ரசமாகவோ சூப்பாவோ வச்சு சாப்பிடும்போது ஆஸ்துமா பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்லது மருந்தாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல கீரையில் இருக்கிற மாதிரியே இரும்பு சத்தும் இருக்குது. இன்றைக்கி நம்ம இதை எப்படி ரசமாக பண்ண போகிறோன்னு தான் பார்க்க போகிறோம். அந்த கீரை அந்த குச்சிகளை எடுத்து மிக்சி ஜாரில் நல்லா ஃபஸ்ட்டு ஒன்று ரெண்டாக உடச்சிட்டோ இல்லை கட் பண்ணிட்டோ போட்டுட்டு நல்லா வந்து அரைச்சிட்டு வந்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்த்து அரைக்க வேண்டாம். சும்மாவே இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து அதோட அந்த நார் பகுதிகள்லாம் எடுத்துட்டு அதோட சாறு மட்டும்தான் நமக்கு வேணும். அதில் வந்து 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கழுவிட்டு அதை வந்து வடிகட்டி எடுத்துக்க போகிறேன். இப்போ அந்த குச்சிகள்லேருந்து அந்த பார்த்திங்கன்னா அந்த சாரெல்லாம் நம்ம அந்த மாதிரி வடித்து எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறமா இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு சின்னதாக ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து அந்த முருங்கையை நல்லா அரைச்சிட்டு நம்ம சாறு புளிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதுலேயே ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், இவ்வளோ சக்கை நமக்கு இருக்குது. இதை தூக்கி நம்ம தூரமாக போட்டுடலாம். அதுக்கப்புறமா இந்த புளி ஊறிட்டுருக்க டைங்களில் மிக்சி ஜாரில் அரை ஸ்பூன் அளவுக்கு வர மல்லி, அதுக்கப்புறமா அதே அளவுக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு, அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து நான் பச்சை மிளகா சேர்க்குறேன். 3 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஃப்ளேவர் வந்து. அதுக்கப்புறமா ரசத்துக்குன்னே பார்த்திங்கன்னா சின்ன பூண்டு பற்கள் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ வந்து ரெண்டே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா பூண்டு பற்கள் வந்து ஒரு 10லேருந்து ஒரு 12 வரைக்கும் நான் சேர்த்துக்க போகிறேன். சின்ன பல்லில் வந்து ரசம் வந்து வச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பெரிய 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 பல்லில் இருக்கிறத விட இதை அரைச்சிட்டு வந்துக்கிறேன். இப்போது நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு, ஓரமாக இருக்கட்டும். நமக்கு வந்து இந்த தண்ணியில் முருங்கை குச்சியிலேருந்து நம்ம எடுத்த சாறு தண்ணியில் புளி வந்து ஊற வச்சுருக்கோம். அதை நல்லா கரைச்சிட்டு அந்த சக்கை எடுத்து தூரமாக போட்டுட்டு இப்போ புளி தண்ணியும் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம்.
இப்போ ரசம் வைக்கிறதுக்கு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். நல்லா அதெல்லாம் பொரியும் போது கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்ச விழுது அதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அந்த மிக்சி ஜார்லேயே நம்ம புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்து நல்லா கழுவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம், வேஸ்ட் பண்ணாமல். இப்போ இந்தளவுக்கு எண்ணெயில் வதக்கி விடும்போது மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ரசத்துக்கு தேவையான அளவுக்கு நான் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா 2லேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காய பவுட்ரு சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு நம்ம ரசம் வந்து நல்லா மிக்சி ஜார்லேயும் நம்ம புளி தண்ணியை சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா தேவையான அளவுக்கு ரசம் வச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். நல்லா நுரக்கூட்டி வரட்டும், கொதிக்க விடாமல் மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போது நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா நுரக்கூட்டி வருது பாருங்கள். இந்த மாதிரி நுரக்கூட்டி வரும்போது தேவையான அளவுக்கு கல் உப்பு, உங்களுக்கு ஃப்ளேவருக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கல் உப்பு சேர்த்துட்டு லேசாக ஒரு தடவை நல்லா கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா சாப்பிடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டதுக்கப்புறமா ரசம் வந்து நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்குது. ரொம்ப சத்தான முருங்கைக்கீரையோடு அந்த குச்சிகளை வச்சு ரொம்ப சத்தான ரசம் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தாச்சு. murungai thandu rasam ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். உங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இந்த முருங்கைத்தண்டு ரசத்தை வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்துட்டு ஹெல்த்தியான ரசம் அவங்களும் செஞ்சு சாப்பிடட்டும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு முருங்கைக்கீரை வந்து ரொம்ப பிடிக்குமா பிடிக்காதா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் யாருக்கெல்லாம் பிடிக்காதுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ரெசிபியில் நான் மீட் பண்ணுறேன். தொடர்ந்து பாருங்கள். Okay friends, bye.